சோழ நாட்டின் பொற்காலத்தின் இருபத்தெட்டாவது அத்தியாயம் ஆதித்த கரிகாலருக்கு முடிசூடுதல். சென்ற அத்தியாயத்தில் குந்தவை தன் தந்தை சுந்தர சோழரிடம் தன் அண்ணன் ஆதித்த கரிகாலனிடம் தனது ஆசையை கூறினாள். குந்தவை நியாயமான ஆசைக்கு தன் அண்ணன் ஆதித்த கரிகாலன் அதனை நான் நிறைவேற்றுகிறேன் என்று கூறியிருக்கிறார். செம்பியன் மாதேவியும் தலைமை அமைச்சர் அனிருத்தரும் ஆதித்த கரிகாலன் இணையரசராக அமரப்போவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். இனி நடக்க இருப்பது, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் பார்த்து கொண்டிருப்பது பட்டத்து இளவரசர் ஆதித்த கரிகாலரின் வாழ்க்கை வரலாற்றை தான். தஞ்சையில் செம்பியன் மாதேவியும் அனிருத்தரும். தாயே செம்பியன் மாதேவியாரே, தங்களுடைய மகன் போர்க்களத்தில் ஈடுபடாமலும் எந்த நாட்டையும் கைப்பற்றாமலும் அரியணையில் அமர்த்துவது என்பது ஒருபொழுதும் சாத்தியமில்லை. எனக்கு மட்டும் ஆசை இல்லாமல் இருக்குமா என்ன? என்னுடைய நண்பன் கண்டராதித்தனின் மகன் அரியணையில் அமர வேண்டும் என்று. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவ்வழியாக வந்த படைத்தளபதி குலசேகரன் இதனை கேட்கிறான். செம்பியன் மாதேவியாரே, அதே நேரத்தில் ஆதித்த கரிகாலன் இணையரசராக பதவி வேண்டாம் என்று துறந்துவிட்டு சென்றால் அரியணை கண்டிப்பாக உத்தம சோழனுக்கு தான் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உத்தம சோழன் அரியணையில் அமர்வதற்கு இரண்டே வழிகள் தான் உள்ளது. ஒன்று, கண்டராதித்தனின் மகன் உத்தம சோழன் போர்க்களத்திற்கு சென்று நாட்டுகளை கைப்பற்ற வேண்டும். இரண்டாவது, ஆதித்த கரிகாலன் இணையரசராக பதவி வேண்டாம் என்று துறந்துவிட்டு செல்ல வேண்டும். ஆதித்த கரிகாலனுக்கு வாரிசு அடுத்ததாக இல்லாததால் அந்த அரியணையானது கண்டிப்பாக உத்தம சோழனுக்கு வந்தடையும். இல்லையென்றால் ஆதித்த கரிகாலனின் ஆட்சி முடியும் வரை காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.
அனிருத்தரே, இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். அடுத்த இணையரசர் கண்டராதித்தனின் மகன் உத்தம சோழன்தான்.
ஓஹோ, அப்படியா? எங்களுடைய இளவரசர் அரியணையில் அமரக்கூடாது என்று சதி நடந்து கொண்டிருக்கிறது. இதனை உடனடியாக இளவரசரிடம் தெரிவிக்க வேண்டும். கரிகாலரே, கரிகாலரே! குலசேகரா, ஏன் இவ்வளவு பதற்றம்? இளவரசே, தங்களை இளவரசராக பார்ப்பதற்குத்தான் தாங்களும் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம். குலசேகரா, அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதானே. ஆனால் தங்களை எதிர்த்து சதி நடந்து கொண்டிருக்கிறது. இதனை தங்களிடம் கூறுவதற்காகவே ஓடோடி வந்தேன். செம்பியன் மாதேவியும் தலைமை அமைச்சர் அனிருத்தரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவ்வழியாக வந்தேன். அதற்கு என்ன இப்பொழுது? இளவரசே, அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததே உங்களை பற்றி தான். ஆம், தங்களை அரியணையில் அமர்த்துவது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தங்களுக்கு பதிலாக எப்படி உத்தம சோழனை அரியணையில் அமர்த்துவது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியா? எந்த ஒரு நாட்டையும் கைப்பற்றாமல் எவன் ஒருவனாலும் அரசனாகிவிடவும் முடியாது. பல போரை சந்தித்த ஒற்றை வாள் மழுங்கியும் போகாது. அரியணை என்னும் வாள் முனையில் நின்று கொண்டு பலரின் அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். வாள் முனை நழுவினாலும் சரி, இல்லை வாள் விலகினாலும் சரி, அவர்களுக்கு கதை என்பதே இருக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் தஞ்சை கோட்டைக்கு சிற்றரசர்கள், மந்திரிகள், அமைச்சர்கள் என அனைவரும் வருகை புரிகிறார்கள். பழுவேட்டரையரும் மலையமான் பாட்டனும் தன் பேரனை சந்திக்க வருகிறார்கள். வாருங்கள் பாட்டா, நன்றாக உள்ளீர்களா?
பேரா, இனிதான் நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உன்னை இளவரசராக அறிவித்த பிறகு பல இன்னல்கள், பல சூழ்ச்சிகள், பல திட்டங்கள் என அனைவரும் செய்வார்கள். உன்னை எதிர்த்தும் இந்த நாட்டை எதிர்த்தும் செயல்படுத்துவார்கள். அதை நீ எதிர்கொள்ள வேண்டும். நான் ஏற்படுத்தி கொடுத்த வேலைக்கார படைகளை உன்னுடனே வைத்துக்கொள். எப்பொழுதும் அவர்கள் உன்னுடனே இருப்பார்கள். இந்நாட்டுக்காகவும் இம்மன்னர்களுக்காகவும் உயிரை கொடுத்தேனும் பாதுகாப்பார்கள். வாருங்கள் பழுவேட்டரையர் தாத்தா, அடுத்த இணையரசராக அமரப்போகிறாய். இதுவரை நீ எடுத்த முடிவெல்லாம் உனக்குரியது. இனி நீ எடுக்கப் போகும் முடிவு அனைத்தும் இந்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்குரியது. ஒரு திட்டத்தை செயல்படுத்தப் போகிறோம் என்றால் அதனை பல கோணங்களில் இருந்து பார். ஏதாவது ஒன்றில் இது மக்களுக்கு தீங்கை விளைவிக்கும் என்றால் அத்திட்டத்தை செயல்படுத்தாதே. ஒரு பக்கம் இந்நாட்டை விரிவுபடுத்துவது உன்னுடைய திட்டம் என்றால் அதனால் மக்களுக்கு ஏதேனும் தீங்கு விளைவிக்குமா என்று பார்த்துவிட்டு போர்க்களத்தில் இறங்கு. <laughs> இப்படியெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்தால் கடைசி வரை என்னை உங்களைப் போலவே தஞ்சையில் மட்டும் ஆட்சி செய்து கொள் என்று கூறுவதை போல் தெரிகிறது. அது ஒருபொழுதும் நடக்காது. தெற்காசிய முழுவதும் புலிக்கொடியை பறக்கச் செய்ய வேண்டும். இது என்னுடைய குறிக்கோள். வேட்டைக்கு தயாராக இருக்கும் ஒரு புலியை கட்டுப்படுத்துவது எப்படி சாத்தியமாகும்? அதனை கட்டுப்படுத்துவதற்கு ஏதேனும் ஒரு வழி இருந்தால் கூறுங்கள் பார்க்கலாம் தாத்தா. அது எப்படி கட்டுப்படுத்துவது? முடியாத ஒன்றுதான். அதே போல்தான் என்னை நீங்கள் கட்டுப்படுத்துவதும் முடியாத ஒன்றுதான். இனி வரும் காலங்களில் நான் நினைக்கும் இடங்களிலெல்லாம் புலிக்கொடி பறக்க வேண்டும். அதற்காக நான் எந்த எல்லைக்கு வேண்டுமென்றாலும் சென்று போரிட தயார். இதை நீங்கள் பேராசை என்று நினைக்கலாம். ஆனால் இது என்னுடைய ஆசை மட்டுமல்ல, என்னுடைய முன்னோர்களின் ஆசை. அவர்களின் ஆசையை நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன். இது தவறா? ஆதித்தா, நான் கூறுவதை நீ எப்பொழுதுதான் கேட்டிருக்கிறாய். பிறகு உன்னுடைய விருப்பம். மக்களை சிறப்பாக ஆட்சி செய்து மக்களின் வளர்ச்சிக்கு ஒரு துணையாக நிற்பாய் என்று மனமாற வாழ்த்துகிறேன். முதலாம் பராந்தக தேவரைப் போல் நீண்ட காலம் ஆட்சி புரிய வேண்டும். அதன் பிறகு உத்தம சோழனும் அவ்விடத்திற்கு வருகிறார். ஆதித்தா, உன் ஆசை நிறைவேறப் போவது போல் தெரிகிறது. <laughs> ஆசையா? என்ன ஆசை? ஓ, என்னுடைய ஆசை என்பது சோழ நாட்டை பெரும் சாம்ராஜ்யமாக மாற்ற வேண்டும் என்பதுதான். அதை கூறுகிறீர்களா? கரிகாலா, நான் அந்த ஆசையை கூறவில்லை. உன்னுடைய ஆசை என்பது சோழ நாட்டை இளவரசராக அரியணையில் அமர வேண்டும் என்பதுதானே? அதுதான் நிறைவேறப் போகிறது என்று கூறினேன். என்ன கூறுகிறீர்கள்? நான் ஒருபொழுதும் சோழ நாட்டு அரியணையின் மீது ஆசைப்பட்டதே இல்லை. நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது என் தந்தை அவையில் அனைவரிடமும் என் பிள்ளைகளை ஒருபொழுதும் அரியணையில் அமர்த்த மாட்டேன் என்று கூறினார். என் தந்தை கூறிய சொல் என் மனதில் மிக ஆழமாக பதிந்தது. ஆனால் என் தந்தையே மீண்டும் அரியணையில் நீ அமர வேண்டும் என்று கூறிய பொழுது என் தந்தையின் கட்டளை என்னால் மீற முடியாமல் போனது. ஆகையால் தான் நான் அமருகிறேன் என்று ஏற்றுக்கொண்டேன். அவர் என்னிடம் கூறிய பொழுது நான் முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் அவரிடம் கூறியது, நான் இளவரசராகவோ படைத்தளபதியாகவோ இருந்தாலும் கூட அனைத்து நாட்டையும் கைப்பற்றி இருப்பேன். அதற்கான ஆற்றலும் வலிமையும் என்னிடம் இருக்கிறது என்று தான் கூறினேன். சின்ன தந்தையே, இப்பொழுது கூட என்னை இளவரசராக முடிசூடப்பட்ட பிறகு என் தந்தையான சுந்தர சோழர் தான் தஞ்சையை ஆட்சி செய்யப் போகிறார். நான் ராஷ்டிரகூடர்களை வென்று வடதிசை மாதண்ட நாயகனாக சாளுக்கியர்களும் ராஷ்டிரகூடர்களும் தஞ்சையை எதிர்த்து உள்ளே வராமல் தடுப்பதற்காக காஞ்சியில் இருந்து பாதுகாக்கப் போகிறேன்.
சோழ நாட்டு மக்கள், அமைச்சர்கள், மந்திரிகள், சிற்றரசர்கள், எதிரிகள் என அனைவரின் உயிரும் என்னுடைய கையில்தான் இருக்கிறது. இந்நாட்டிற்கு நல்லதை மட்டும் நினைத்தால் அவர்களின் உயிரானது காக்கப்படும். இல்லை என்றால் இந்த சோழ தேசத்தை எதிர்த்தும் என்னை எதிர்த்தும் ஏதேனும் சதி திட்டம் செய்கிறார்கள் என்று தெரிய வந்தால் கண்டிப்பாக அவர்களின் உயிரானது கொல்லப்படும். அது எதிரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. <clears throat> சரி ஆதித்தா, நான் செல்கிறேன். மற்றொரு பக்கம் ஆதித்தரை இணையரசராக முடிசூடும் அழகை பார்ப்பதற்கு மக்கள் அனைவரும் ஆர்வத்துடன் முகத்தில் புன்னகையுடனும் காத்து கொண்டிருந்தனர். மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த நேரமும் வந்தது. அனைவரும் தயாராக இருக்க ஆதித்த கரிகாலர் கம்பீரமாகவும் முகத்தில் புன்னகையுடனும் அவ்விடத்திற்கு வருகிறார். அவர் வருவதை பார்த்து மக்கள் அவரை போற்றும் விதமாக ஒரு பக்கம் பாடல்களை பாடியும் நடனங்கள் ஆடியும் மலர்களை தூவியும் வரவேற்கிறார்கள். மற்றொரு பக்கம் ஆதித்த கரிகாலரின் தங்கை குந்தவை அவ்விடத்திற்கு வருகிறார். அன்று பார்த்ததை விட இன்று அழகாக தெரிகிறார்களே. இதே இடத்தில் நாடு நகரம் அறிய இவர்களை மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்களே, இனியும் நான் காலம் தாமதிக்க விட மாட்டேன். இதோ உங்களுடைய இளவரசன் இனி சோழ நாட்டு இணைய அரசனாக. ஆதித்த கரிகாலா, நீண்ட காலம் ஆட்சி செய்து மக்களை சிறப்பாக வழிநடத்துவாயாக. அதன் பிறகு ஆதித்த கரிகாலன் தன் தந்தையான சுந்தர சோழரின் கால்களில் விழுந்து வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்கிறார். மக்கள் அனைவரும் இதுவரை பார்த்த மன்னர்களின் வீரத்தை அனைத்தையும் ஒன்று சேர ஆதித்த கரிகாலரை பார்க்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களாகிய அனைவருக்கும் மற்றொரு நற்செய்தியை கூற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மக்களாகிய அனைவரும் என்னவாக இருக்கும் என்று காத்து கொண்டிருக்க, இன்னும் ஒரு வருடத்தில் சோழ நாட்டு மக்களாகிய உங்களுக்கு புதியதாக மற்றொரு இளவரசர், சோழ தேசத்தின் அடுத்த வாரிசு பிறக்கப் போகிறது. இதனை கேட்ட ஆதித்த கரிகாலன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். தனக்கு ஆதரவாக தம்பி பிறக்கப் போகிறான் என்று. குந்தவை ஓடி வந்து என் தந்தையும் தாயையும் கட்டி அணைத்துக் கொண்டார். அதே நேரத்தில் செம்பியன் மாதேவி,
என்ன கூறிக்கொண்டிருக்கிறார்கள் இவர்கள்? அடுத்த இளவரசர் பிறக்கப் போகிறானா? வாரிசு அடிப்படையில் தான் அரியணையில் ஏற்றுவார்கள். அப்படி பார்த்தால் ஆதித்த கரிகாலனுக்கு பிறகு யாரை அரியணையில் அமர்த்தப் போகிறார்கள்?
மற்றொரு பக்கம் இச்செய்தியை கேட்டு மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். வந்தியத்தேவன் குந்தவையின் அழகை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறான். ஆமாம் குலசேகரா, யார் அவர்கள்? யாரை கேட்கிறாய்? அதான் மன்னரின் பக்கத்தில் இருக்கிறார்களே, அவர்களை தான் கேட்கிறேன். எதற்காக கேட்கிறாய்? இல்லை, முதல் முறையாக ஒரு பெண்ணை பார்க்கிறேன். அவளின் அழகை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டேன். அவர்கள் இந்நாட்டின் இளவரசி, ஆதித்த கரிகாலரின் தங்கை. இது ஆதித்த கரிகாலருக்கு தெரிந்தால் உன்னை இருக்கும் இடம் தெரியாமல் ஆக்கிவிடுவார். குலசேகரா, நான் கூறியதை ஆதித்த கரிகாலரிடம் தெரிவித்து விடாதே. நான் கூற மாட்டேன், தெரியாமல் தானே கூறினாய். வந்தியத்தேவன் தன் மனதில், அடே முட்டாள், நான் தெரியாமல் கூறினேனா? தெரிந்தேதான் கூறினேன். அவர்கள் நம்மை பார்க்கும் வரை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், அழகை ரசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். படைத்தளபதிகளே, அதனை கொண்டு வாருங்கள். எங்கேயாவது அழகை பார்த்து ரசிக்க விடுகிறார்களா? அதனை கொண்டு வா, இதனை கொண்டு வா என்று வேலை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆதித்தா, என்ன இது?
ஆதித்த கரிகாலனோ அப்போர்வையை திறக்க அக்கல்வெட்டில் சேவூர் போர்க்களத்தில் வீரபாண்டியனின் தலை கொண்ட கோப்பரகேசரிவர்மர் ஆதித்த கரிகாலர் என்று எழுதப்பட்டிருந்தது. தந்தையே, நான் இணை அரசராக முடிசூடப்பட்ட பிறகு ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போரிடப் போகிறேன். அப்போரில் வெற்றி பெற்று வடதிசை மாதண்ட நாயகனாக, சோழ நாட்டு காவலனாக ராஷ்டிரகூடர்களையும் சாளுக்கியர்களையும் நம் நாட்டின் உள்ளே வராமல் தடுப்பதற்காகவும் அவர்களின் திட்டத்தை முறியடிப்பதற்காகவும் நான் காஞ்சியிலே இருக்கப் போகிறேன். இந்நாட்டு மன்னரும் என் தங்கை குந்தவையும் இந்நாட்டை பார்த்து கொள்ளுங்கள். நான் செல்வதற்குள் என் தங்கைக்கு அனைத்துவற்றையும் கற்றுக் கொடுத்துவிட்டு செல்கிறேன். இன்று முதல் சோழ நாட்டு இணை அரசராக ஆதித்த கரிகாலர் உருவெடுக்கிறார். ஆதித்த கரிகாலர் தன்னை எதிர்த்து சதி நடக்கிறது என்று தெரிந்தும் அமைதியாக இருப்பது ஏன்? இனி ஆதித்த கரிகாலரின் திட்டம் என்னவாக இருக்கும் என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.